நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர்ல தாக்குதல் நடந்து அந்த ஈரம் காயறதுக்குள்ள தன்னுடைய வேலையை வந்து காமிச்சிருக்காங்க பயங்கரவாதிகள். இதுல இந்திய ராணுவம் வந்து கெத்தாக போட்டு தள்ளியிருக்காங்க. இந்த செய்தியை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்திய ராணுவம் வந்து அதிரடி தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து இப்போ திமிரா பேச ஆரம்பிச்சிருக்கு. எங்களுக்கு எதுக்கும் சம்பந்தமே இல்லை, நீங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியாவிடம் வந்து திமிராக பேச ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் வந்து அந்தர் பல்டி அடிச்சிருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பஹல்காம் தாக்குதல் நடந்து சில மணி நேரத்துக்குள்ள பயங்கரவாதிகள் சிலர் வந்து எல்லைக்குள்ள ஊடுருவ முயற்சி செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்ல 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு நம்முடைய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊடுருவல் முயற்சி வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டிருந்தாலும் பஹல்காம் தாக்குதல் நடந்த சில மணி நேரத்திலேயே ஊடுருவல் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது பல்வேறு சந்தேகங்களை வந்து இப்ப கிளப்பியிருக்கு. ஜம்மு காஷ்மீரின் பிரபல சுற்றுலா தலங்கள்ல ஒன்றுதான் பஹல்காம். இங்கே புகழ்பெற்ற துலியன் ஏரி அமைஞ்சிருக்கு. இந்த ஏரிக்கு போகணும் அப்படின்னா முதல்ல பஹல்காம்ல இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பள்ளத்தாக்கு பகுதியான பைசாரனுக்கு போகணும். இங்கே போறதுக்கு வாகன ஏற்பாடுகள் எதுவுமே கிடையாது. நடந்து போகணும், இல்லைன்னா குதிரையில வந்து தான் போகணும். இங்குதான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதலாக நடத்தியிருக்காங்க. மொத்தம் 27 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. துப்பாக்கி சத்தத்தை கேட்டவுடன் பயணிகள் அங்கும் இங்கும் ஓடி இருக்காங்க. ஆனா பைசாரன் திறந்த புல்வெளி பகுதி அப்படிங்கிறதுனால அவங்களால ஒளிந்து கொள்ள முடியல. அதனாலதான் உயிரிழப்புகள் அதிகமாயிருக்கு. இந்த சம்பவத்தை அடுத்து தான் காஷ்மீர் முழுவதும் ராணுவம் வந்து இப்ப பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காங்க. அதே நேரம் இந்த தாக்குதல் நடந்த சில மணி நேரத்துல பாராமுல்லா பகுதியில ஊடுருவல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து ராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. பதிலுக்கு ஊடுருவல்காரர்களும் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. சுமார் 1 மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் 2 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு ராணுவம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவங்க கிட்ட இருந்து பயங்கர ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாராமுல்லா மாவட்டம் உரிநாலா அப்படிங்கிற பகுதியில் இருக்கும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. பஹல்காம் தாக்குதலின் ஈரம் காயறதுக்குள்ள ஊடுருவல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. பெரிய அளவுல தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டு இந்த ஊடுருவல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டதா அப்படிங்கிற கோணத்திலையும் ராணுவம் வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. பஹல்காம் தாக்குதல் அதை தொடர்ந்து நடைபெற்ற ஊடுருவல் முயற்சி ஆகியவை ஜம்மு காஷ்மீர்ல இப்போ பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு. அதே வேளையில பாகிஸ்தான் இது தொடர்பாக தங்களுடைய திமிர் பேச்சை வந்து பேசியிருக்காங்க. காஷ்மீர் மாநிலம் பஹல்காம்ல இருக்கும் பைசரன் மலையில அப்பாவி சுற்றுலா பயணிகளை குறிவச்சு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்ல 27 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க இல்லையா? இதுல பலரும் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு உலக நாடுகள் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிட்டு வரும் சூழல்ல இது தொடர்பாக பாகிஸ்தான் இப்போது மௌனம் கலைச்சிருக்கு.
காஷ்மீர் மாநிலத்தில் கடந்த சில காலமாகவே வெளி மாநிலத்தவரை குறிவைத்து தாக்குதல் நடந்துட்டு வந்துச்சு. அங்கே சிறு சிறு தொழில் நடத்தி வந்த வெளி மாநிலத்தவரை குறிவச்சு தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்துட்டு வந்துச்சு. இந்த சூழல்ல தான் நேற்றைய தினம் யாருமே எதிர்பார்க்காத வகையில அங்குள்ள பைசரன் மலைப்பகுதியில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மேல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அங்கே குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தோர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. வெளி மாநிலத்தவரை குறிவச்சு தீவிரவாத தாக்குதல் நடத்தியதாக சொல்லப்படுது. இதுல 27 பேர் பரிதாபமாக உயிரிழந்தாங்க. இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பல்வேறு உலக நாடுகளுடைய தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் தன்னுடைய மௌனத்தை கலைச்சிருக்கு. அதாவது இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்துக்கும் தங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கு. மேலும் பயங்கரவாதம் வந்து எந்த வடிவில் இருந்தாலும் அதை நிச்சயம் பாகிஸ்தான் நிராகரிக்கும் அப்படின்னு அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சரான கவாஜா ஆசிப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுக்கும் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாகாலாந்து முதல் காஷ்மீர் வரைக்கும் மணிப்பூர்ல இருக்கும் பல மாநிலங்கள்ல அமைதியின்மை நிலவும் சூழல்ல மத்திய அரசுக்கு எதிரானவர்களுடைய எதிர்வினை தான் இந்த தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு முழுக்க முழுக்க இந்தியாவில் நடந்த சம்பவங்கள் தான் காரணம் அப்படின்னு அவர் ஆணவ பேச்சு பேசியிருக்கிறாரு. இந்தியாவில் இருக்கும் மத்திய அரசு நாகாலாந்து, மணிப்பூர், காஷ்மீர் மற்றும் சத்தீஸ்கர் உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல போராட்டங்களை எதிர்கொள்றாங்க. இந்திய அரசு பலரை சுரண்டிட்டு வர்றதுனால உள்நாட்டு சம்பவங்களே இதுக்கு காரணம். நாங்க வந்து எந்த வடிவத்திலையும் பயங்கரவாதத்தை வந்து ஆதரிக்கல. உள்ளூர்வாசிகள் பயங்கரவாதிகளுக்கு இலக்காக இருக்கக்கூடாது, அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இது எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ள தேசிய புலனாய்வு அதிகாரிகள் இது தொடர்பாக விசாரணையை தொடங்கியிருக்காங்க. மேலும் காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் இடத்துல காஷ்மீர் மாநிலத்தை சேராதவர்களை குறிவச்சு தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு உளவுத்துறை முன்கூட்டியே எச்சரித்ததாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த தாக்குதல் நடந்தபோது சவுதிக்கு அரசுமுறை பயணமாக சென்றிருந்த Modi அவர்கள் உடனடியாக நாடு திரும்பினாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக ஸ்ரீநகருக்கு விரைஞ்சாரு. அங்கு அவசர கட்டுப்பாட்டு மையம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில பாதுகாப்பும் இப்போ பலப்படுத்தப்பட்டிருக்கு. மேலும் பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், இஸ்லாமியர்கள் அப்படின்னு சிறுபான்மையினரை இந்துத்துவா சக்திகள் அடக்க முயற்சி செய்து அதனாலதான் இந்தியாவில் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. எந்த சூழல்லையும் எங்கும் நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் வந்து யாரும் தப்பிக்க முடியாது அப்படின்னும் பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு உறுதியையும் ஒரு மிகப்பெரிய உத்தரவையும் போட்டிருக்கிறாரு.
அதாவது ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை பிரதமர் Narendra Modi அவர்கள் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து பிரதமர் Modi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவாங்க அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து வகையான உதவிகளும் வழங்கப்பட்டுட்டு வருது. இந்த கொடூர செயலுக்கு பின்னாடி இருக்கிறவங்க நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவாங்க. அவங்க தப்பிக்கவே மாட்டாங்க. அவர்களுடைய தீய நோக்கம் ஒருபோதும் வெற்றி பெறாது. பயங்கரவாதத்துக்கு எதிராக நம்முடைய உறுதி தளராது மட்டுமில்லாமல் இன்னும் வலுவடையும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடியை நம்முடைய இந்திய ராணுவம் வந்து கொடுக்கும். இதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து பழிவாங்கியே தீரணும் அப்படின்னு பலரும் வந்து சொல்லிட்டு வர்றாங்க. பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு பிரதமராக வந்து என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு போன மெசேஜ் என்ன அப்படின்னா, யாரை கண்டாலும், அதாவது தீவிரவாதிகள் அப்படின்னு நீங்க கண்டீங்கன்னா உடனடியாக சுட்டு வீழ்த்துங்க, பழிக்கு பழி வாங்குங்க, இதை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவுகள்லாம் இப்போ போடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அதே போல பிரதமர் Modi அவர்கள் வந்து சவுதியிலேருந்து இந்தியாவுக்கு வந்தார் இல்லையா, அப்போ வர்ற வழியில பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய வான் எல்லையை வந்து பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லப்படுது. அது எதனால, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது தன்னுடைய சவுதி பயணத்தை பாதியிலே நிறுத்தி கொண்ட பிரதமர் Narendra Modi அவர்கள் India திரும்பும்போது அவருடைய விமானம் வந்து பாகிஸ்தானுடைய வான்வெளியை தவிர்த்திருக்கு. பொதுவாக சவுதி டு India செல்லணும் அப்படின்னா அந்த ரூட்ல செல்றதுக்கு பாகிஸ்தானுடைய வான்வெளி வந்து பயன்படுத்தப்படும். அதன்படி தான் பிரதமர் Modi அவர்களுடைய IAF Boeing 777-300 அப்படிங்கிற போர் விமானம் வந்து நேற்று செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவுடைய ஜெட்டா விமான நிலையத்துக்கு செல்லும்போது பாகிஸ்தான் வான்வெளியில பறந்து போச்சு. ஆனால் திரும்பி வரும்போது அதே விமானம் குஜராத் வழியாக டெல்லி திரும்பிச்சு. ஓமன் வழியாக முழுக்க முழுக்க அரேபியன் கடல் பகுதியை பயன்படுத்தி டெல்லிக்கு வந்திருக்கிறாரு பிரதமர் Narendra Modi அவர்கள். இதனால 1.5 மணி நேரம் பயணம் அதிகரித்தாலும் ரூட்டை மாற்றி இருக்கிறார் Modi அவர்கள். இதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, பாகிஸ்தானுக்கு காட்டப்படும் அடையாள எதிர்ப்பு இது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து வான்வெளியை பயன்படுத்த அவர்களுடைய தரைதளத்துடன் பேச வேண்டும். அதை India வந்து இப்படிப்பட்ட சூழல்ல விரும்பல. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானை இப்போது பாதுகாப்பு ரீதியாக நாம நம்ப முடியாது. மேலும் பாகிஸ்தான் போர் விமானங்கள் தற்போது எல்லையில நிறுத்தப்பட்டிருக்கு. India வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துமா அப்படிங்கிற அச்சம் இருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் இந்திய எல்லையில நிறுத்தப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் Modi அவர்கள் வேற ஒரு ரூட்டை எடுத்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த தாக்குதலுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் பொறுப்பேற்றிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் பயங்கரவாதி ஹபீஸ் சையத்துடைய லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் ஆஃப் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு தான் பகல்காம்ல நடந்த இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. முக்கியமாக ஒவ்வொருத்தரையும் சுடுறதுக்கு முன்னாடி அவங்க இந்துக்களா அப்படிங்கிறத உறுதி செய்ய கீழாடை, அதாவது பேண்ட்டை ஜட்டியை கலட்டி உருவி பார்த்துட்டு சுட்டு கொண்டிருக்காங்க. இதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கு. அதனால கண்டிப்பாக நம்முடைய இராணுவம் வந்து சும்மா விடக்கூடாது. அந்த தீவிரவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுக்குற அடியில வேற யாரும் நம்முடைய நாட்டில் சீண்டணும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தண்டனையை, கொடூரமான ஒரு சம்பவத்தை India வந்து செய்யணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.